வணக்கம் வள்ளுவரே, எங்கள் ஊரில் ஒரு மகா கஞ்சன் இருக்கார். யாரையும் சாப்பிட சொல்ல மாட்டார். ஒரு வாய் காப்பி தண்ணி கூட கொடுக்க மாட்டார். நம்மளை மாதிரி வசதியானவங்களை விடுங்க, கஷ்டப்படுற வேலைக்காரன் பசியாக இருக்கானேன்னு நினச்சி கூட பார்க்காம தானே தனியாக உட்காந்து சாப்பிடுவார். இவரெல்லாம் என்ன பிறவியோ. அப்பனே, நீ சலிச்சுக்கிறதுலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. இப்படி பொருள் சேர்க்கணுங்கிற வெறியில் இப்படி யாருக்குமே உணவளிக்காமல் தான் சேர்த்த செல்வத்தை கொண்டு தானே தனியாக சாப்பிட்றது இருக்கே, அது வறுமையினால் பிச்சை எடுக்கிறதை விடவும் மோசமானது. இதைத்தான் இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல்னு ஈகை அதிகாரத்தில் இரநூத்தி இருபத்தொம்போதாவது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இப்படி யாருக்கும் ஒரு வாய் சோறு கொடுக்காம தானே உட்கார்ந்து தனியாக சாப்பிட்றதுக்கு பிச்சை எடுக்க போலாண்டான்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டீங்க. உங்கள் வார்த்தையில் உள்ள கோபத்தை புரிஞ்சுக்கிட்டு நாம் எல்லாருமே நம்மகிட்ட உள்ளதை பிறரோடு பங்கிட்டு சாப்பிடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க, ஒரு நிமிடத்தில் கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.